அன்பான வாடிக்கையாளர்கள், நம்ம Buy sell properties அருமையான ஒரு இடம் ஒன்று வந்திருக்கு. நல்ல ஒரு தார் ரோடு வசதியோட. இது உங்களுக்கு ரோடு. இந்த இடம்தான். ஒரு சென்ட்டுக்கு 3.5 லட்ச ரூபா கேட்குறாங்க. ஒரு சென்ட்டுக்கு 3.5 லட்ச ரூபா. இது உங்களுக்கு மெயின் ரோடுன்னா உங்களுக்கு பக்கம். இது உங்களுக்கு 12 அடி 13 அடி பாதை. ஒரு சென்ட்டுக்கு 3.5 லட்ச ரூபா கேட்குறாங்க. 10 சென்ட்டு 5 சென்ட்டு எடுக்கலாம். யாருக்காவது வாங்க. இது எந்த இடத்துல இருக்குன்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் நம்ம வெள்ளிமலை கோயில் பக்கம் மூங்கில் உலை. வெள்ளிமலை கோயில் பக்கம் மூங்கில் உலையில் இருக்குது. ஒரு சென்ட்டுக்கு 3.5 லட்ச ரூபா ஃபைனலாக கேட்குறாங்க. பேசிக்கிடலாம். யாருக்காவது வாங்கணுன்னுன்னா லிங்கில் ஒரு நம்பர் சொல்கிறேன், அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிவிடுங்க. 8903913495, 8903913495. உங்களுக்கு பிளாட்டு உங்களுக்கு கிழக்க பார்த்த பிளாட்டு, அருமையான ஒரு கண்டம். நல்ல ஒரு வீடு போடுறதுக்கு உங்களுக்கு 4 சென்ட் 5 சென்டாட்டு உங்களுக்கு தருவாங்க. நல்ல ஒரு இடம். உங்களுக்கு ரோடை பார்த்துருங்க, பெரிய ரோடு. மூங்கில் உலை ஸ்கூல் பக்கம், திருநாக்குறிச்சி வெள்ளிச்சந்தை மூங்கில் உலை. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக மூங்கில் உலை. யாருக்காவது வாங்கணுன்றனா லிங்கில் ஒரு நம்பர் சொன்னால் அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிடுங்க. அப்புறம் நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு யாருக்காவது இடங்கள், வீடுகள், தோப்புகள் ஏதாவது வாங்கணுன்னாலும் நம்ம பைசல் ப்ராப்பர்ட்டியை கான்டாக்ட் பண்ணிவிடுங்க. Okay, thank you.